வணக்கம். என்னுடைய Kannan Panchangam சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வருகிறார். அது உங்கள் ராசிக்கு பத்தாம் வீடு. பத்தாம் வீடு ஜீவனஸ்தானம். பத்தில் குரு பதிவை பறிப்பான் என்ற ஒரு பழமொழி இருக்கிறது. அதனால் எல்லாருக்கும் வேலை பறி போய்விடும் என்று அர்த்தம் இல்லை. வேலை வேலையிடத்தில் கூட வேலை செய்வர்களெல்லாம் கொஞ்சம் சின்னதாக சிரமங்கள் இருக்கும். அதனால் எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போக வேண்டும். இப்போதைக்கு வேலை மாற்றுவது, இடம் மாற்றுவது அவைகளெல்லாம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சற்று சுணக்கமாக இருக்கும். பெரிய அளவில் லாபங்களை எதிர்பார்க்க முடியாது. புதிய முயற்சிகள் எல்லாம் இப்போதைக்கு நல்லதில்லை, தள்ளி போடுவது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. ஏனென்று சொன்னால் அந்த குருவானது இருக்கும் இடத்திற்கு பலனை காட்டிலும் பார்க்கும் வீடுகளுக்கு தான் நல்ல பலன்களை கொடுப்பார். அது இரண்டாம் வீடு, நான்காம் வீடு, ஆறாம் வீடு ஆகிய வீடுகளை பார்ப்பார். இரண்டாம் வீடு என்பது தனஸ்தானம், ஃபினான்ஷியல் சம்பந்தப்பட்டது. அதனால் இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் வருமானத்துக்கு வாய்ப்புகள் நன்றாக இருக்கிறது. வேலையில் சற்று பிரச்சனைகள் இருந்தாலும் வருமானம் நன்றாக இருக்கும். வருமானம் நன்றாக இருக்கிற போது, பண வரவு இருக்கிற போது மற்ற விஷயங்கள் எல்லாம் தானாகவே சமாளித்து கொள்ள முடியும். எந்த பெரிய பயமும் இல்லை. நான்காம் வீடு என்பது வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் சம்பந்தப்பட்டது. இந்த காலகட்டத்தில் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நன்றாக இருக்கும். புதிதாக வீடு வாங்க நினைப்பவர்கள் வீடு வாங்க முடியும். வீடை ரிப்பேர் செய்ய முடியும், ரினோவேஷன் பண்ணலாம். அதுபோல் வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நகை வாங்கலாம், லக்ஸூரியஸ் திங்ஸ், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கலாம். நான்காம் வீடு என்றது சுகஸ்தானம். இப்போதைக்கு நிம்மதி இருக்கும், எந்த பெரிய சிக்கல்களும் இருக்காது. படிப்பு சம்பந்தப்பட்ட இடம், படிக்க மேலும் மேலும் படிக்க நினைப்பவர்களுக்கு படிப்பு இதுக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து இந்த குரு ஆறாம் வீட்டையும் பார்ப்பார். ஆறாம் வீடு என்பது கடன்கள் சம்பந்தப்பட்டது, வியாதிகள் சம்பந்தப்பட்டது. அதனால் தேவையில்லாத வீண் விரைய செலவு, அனாவசிய செலவுகள் எல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். கடன் வாங்கி ஆடம்பர பொருட்களை வாங்குவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். வியாதிகள் ஆரம்பத்திலேயே பார்த்து சரி செய்து கொள்ள வேண்டும். மற்றபடி இந்த குரு பெயர்ச்சியினால் எந்த பெரிய பாதகமும் இல்லை. அதே நேரத்தில் மிகப்பெரிய யோகங்களை எதிர்பார்க்க முடியாது. மற்றபடி உங்களுக்கு உங்களுடைய ஜாதக அமைப்பை பொறுத்து, இப்போதைக்கு நடக்கும் தசாபதிகளை பொறுத்து தான் பொதுவாக பலன்கள் என்பது இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி பலன் என்பது சுமார் ஒரு இருபது சதவீதம் மட்டுமே. அதனால் பெரிய அளவில் கவலைப்பட தேவையில்லை.